இயக்குனர் கே.ஆர். வினோத் இயக்கத்தில் லெனின், ஆர்.வி. உதயகுமார் மற்றும் அஷ்மி நடித்துள்ள ரெட் லேபிள் திரைப்படம் பரபரப்பூட்டும் கிரைம் சஸ்பென்ஸ் த்ரில்லராக திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது.
ரெட் லேபிள் கதை. கல்லூரியில் நடைபெறும் மாணவர் தலைவர் தேர்தல் லெனினை மீண்டும் தனது பழைய வாழ்க்கை பாதைக்குள் இழுத்து செல்கிறது. வன்முறையை விட்டு அமைதியான வழியில் செல்ல வேண்டும் என்று தீர்மானித்த லெனின் எதிர்பாராத விதமாக கல்லூரி வளாகத்திலேயே ஒரு கொலை செய்கிறார். ஏற்கனவே வழக்குகளில் சிக்கியிருப்பதால் இந்த குற்றம் சேர்ந்தால் தனது எதிர்காலம் முற்றிலும் அழிந்துவிடும் என உணர்ந்து தனது காதலி மற்றும் ஒரு கல்லூரி மாணவியின் துணையுடன் தப்பிக்கும் சதித்திட்டத்தை அமைக்கிறார். இதற்கிடையில் கொலை செய்யப்பட்டவரை தேடி காவல்துறையும் அவரது கூட்டாளிகளும் கல்லூரி வளாகத்துக்குள் புகுகின்றனர். லெனின் தனது திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றி தப்பித்தாரா? யாரை எதற்காக கொலை செய்தார் என்ற பரபரப்பான கேள்விகளுக்கு பதில் சொல்லும் கிரைம் சஸ்பென்ஸ் பயணமே ரெட் லேபிள் திரைப்படம். படம் எப்படி இருக்கு? நாயகன் லெனின் இது அவரது முதல் படம் என்பதே தெரியாத அளவுக்கு சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். கல்லூரி மாணவனாகவும் கல்லூரிக்கு பிந்தைய வாழ்க்கை நிலையிலும் அவர் காட்டும் தோற்றம் மற்றும் நடிப்பிலான மாற்றம் கதாபாத்திரத்திற்காக அவர் எடுத்த உழைப்பை வெளிப்படையாக காட்டுகிறது. நாயகி அஸ்மின் தனது தோற்றத்தை மட்டுமே நம்பாமல் அளவான மற்றும் இயல்பான நடிப்பின் மூலம் தனது கதாபாத்திரத்தை நன்றாக செய்துள்ளார். திரைக்கதையில் முக்கியமான இடம் பிடித்து ரசிகர்களின் கவனத்தை ஈர்க்கிறார். இயக்குனர் ஆர்.வி. உதயகுமாரின் காமெடி கலந்த வில்லத்தனமான நடிப்பு படத்திற்கு கூடுதல் பலம் சேர்க்கிறது. முனீஷ்காந்த் மற்றும் அனுமோகன் ஆகியோருக்கு காட்சிகள் குறைவாக இருந்தாலும் தங்கள் திறமையான நடிப்பால் படத்திற்கு நல்ல மதிப்பை சேர்த்துள்ளனர்.
பிளஸ், ஒற்றை லொகேஷனில் கதை நகர்ந்தாலும் ஒளிப்பதிவாளர் சதீஷ் மெய்யப்பன் பல்வேறு கோணங்கள் மற்றும் காட்சி அமைப்புகள் மூலம் படத்திற்கு தேவையான விறுவிறுப்பை சேர்த்துள்ளார். கைலாஷ் மேனனின் பாடல்கள் மற்றும் பின்னணி இசை கதை சொல்லலை மேலும் வலுப்படுத்துகின்றன. லாரன்ஸ் கிஷோரின் நேர்த்தியான படத்தொகுப்பு திரைக்கதையை வேகமாகவும் சுவாரஸ்யமாகவும் முன்னே நகர்த்துகிறது. பொன் பார்த்திபன் கல்லூரி வாழ்க்கையும் காதலும் பின்னணியாகக் கொண்ட ஒரு கிரைம் சஸ்பென்ஸ் த்ரில்லரை நேர்த்தியாக எழுதியுள்ளார். பல திருப்பங்களுடன் இறுதி வரை சுவாரஸ்யம் குறையாமல் திரைக்கதையை கையாண்டிருப்பது பாராட்டத்தக்கது. அவரது எழுத்தே படத்தின் முக்கியமான பலமாக திகழ்கிறது. இயக்குனர் கே.ஆர். வினோத் குறைந்த பட்ஜெட்டிலும் புதுமுக நடிகர்களைக் கொண்டு கதையை எந்த தொய்வும் இல்லாமல் நகர்த்தியுள்ளார். நாயகன் கொலை குற்றத்திலிருந்து தப்பிக்க திட்டமிடும் காட்சிகள் பார்வையாளர்களை இருக்கையின் நுனியில் அமர வைக்கின்றன. ஒற்றை கல்லூரி சம்பவங்களை மையமாக கொண்டிருந்தாலும் எதிர்பாராத திருப்பங்கள் மூலம் இரண்டாம் பாதி முழுவதையும் விறுவிறுப்பாக கொண்டு சென்று நல்ல த்ரில்லர் அனுபவத்தை வழங்குகிறார். மைனஸ், மேலும் பரிச்சயான நடிகர்களுடன் கொஞ்சம் கூடுதல் பட்ஜெட்டில் எடுத்திருந்தால் படம் இன்னும் வலுவான சஸ்பென்ஸ் த்ரில்லராக மாறியிருக்கலாம். இருப்பினும் இயக்குனர் மற்றும் படக்குழுவின் கடுமையான முயற்சி படத்தை முழுமையாக பார்க்க வைக்கும் வகையில் அமைந்துள்ளது.